இன்னமுமா Mysore pak கடையில அதிக காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கீங்க? நான் சொல்ற இந்த சரியான அளவுகளோட கடலை மாவு கூட 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் இந்த பொருளை சேர்த்து செய்யுங்க. கண்டிப்பா இதுக்கு பால் பவுடர் தேவைப்படாது. நான் சொல்ற இந்த secret ingredient, secret tips and tricks எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களாலையும் இந்த மாதிரியான ஒரு பர்ஃபெக்டான டெக்ஸ்சர்ல நெய் Mysore pak மடக்க மடக்க செய்ய முடியும். இந்த சாஃப்ட் அண்ட் டேஸ்டான Mysore pak எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஒரு கப்பில் இது போல கடலை மாவை மெஷர் பண்ணிக்கோங்க. எப்படி மெஷர் பண்றேன்னு பாருங்க. கப்புக்குள்ள கடலை மாவை அழுத்தி அழுத்தி ரொம்ப டைட்டா மெஷர் பண்ணாம இது போல நல்லா ஜென்ட்லா போலாவே கடலை மாவை அளந்துக்கணும். ஏன்னா அளவுகள் ரொம்ப முக்கியம். நான் எடுத்திருக்கக்கூடிய கடலை மாவோட அளவு கரெக்டா 1/4 கிலோ. நீங்க எடுக்கக்கூடிய கடலை மாவு நல்ல பியூரான கடலை மாவா இருக்கணும். அதுக்கப்புறம் இதை செய்யறதுக்கு இந்த கடலை மாவை ஜலிக்கவோ வறுக்கவோ கண்டிப்பா வேண்டாம். ஓகே, இப்ப கடலை மாவை பத்தி பார்த்தாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா நீங்க எந்த கப்பால கடலை மாவை மெஷர் பண்றீங்களோ அதே கப்பால ஒரு கப்பு அளவுக்கு பியூர் கீ எடுத்துக்கோங்க. இது நெய் Mysore pak அப்படின்றதுனால கண்டிப்பா நெய் சேர்த்து தான் செய்யணும். இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க நெய்யை வேற ஒரு அகலமான பாத்திரத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அடுத்ததா நம்ம எந்த கப்பால கடலை மாவு நெய் இதெல்லாம் மெஷர் பண்ணமோ அதே கப்பால 2 கப்பு அளவுக்கு ஃபிளேவர் இல்லாத ஆயிலா இதுல சேர்த்துக்கோங்க. டோட்டலா நான் 1 கப்பு நெய் 2 கப்பு ஆயில் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு நெய்யோட சுவை இன்னும் கொஞ்சமே அதிகமா தேவைப்பட்டுச்சுன்னா 1.5 கப்பு நெய் 1.5 கப்பு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாதிக்கு பாதி நெய் சேர்க்கிற மாதிரி இருந்தா ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க 2 பங்கு எண்ணெய் 1 பங்கு நெய் சேர்க்கிறதே போதுமானதா இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க இந்த நெய் எண்ணெய் கலவையா ஸ்டவ்ல வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு மட்டும் இதை ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதுல சேர்த்திருந்த நெய்யும் எண்ணெயும் நல்லா ஒன்னோட ஒண்ணு மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இதை இறக்கி கீழே வச்சிருங்க. அடுத்ததா நம்ம எடுத்து வச்சிருந்த கடலை மாவை வேற ஒரு அகலமான பாத்திரத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ இது கூட நம்ம ஆல்ரெடி சூடாக்கி வச்சிருந்தோம்ல எண்ணெய் நெய் கலவை, அதுல இருந்து பாதி அளவை இதுல முதல் ஸ்டேஜா இதுல சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு விஸ்காலையோ இல்ல கரண்டியாலையோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடுங்க. அப்புறம் இந்த கடலை மாவை வறுக்கவும் வேண்டாம், ஜலிக்கவும் வேண்டாம். இந்த மாதிரி கலந்து விட்டாலே போதும். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாம அது ஃபைனாவே மிக்ஸ் ஆகி கலந்து வந்துரும். ஓகே, அடுத்ததா இதுல ஒரு முக்கியமான இன்கிரீடியன்ட் சேர்க்க போறோம். 1/4 கிலோ கடலை மாவுக்கு 3 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு கண்டிப்பா சேருங்க. இது போல மைதா ஆட் பண்றதுனால Mysore pak அப்படியே நாவுல வச்சோன்னா கரையிற மாதிரியான ஒரு சாஃப்டான டெக்ஸ்சர்ல இருக்கும். அதுதான் சீக்ரெட். கண்டிப்பா நீங்களும் ஒரு தடவை மைதா சேர்த்து செஞ்சு பாருங்க. இப்போ இது போல கட்டிகள் இல்லாம கலந்து முடிச்சாச்சு. இந்த மிக்சர் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா நீங்க எந்த ட்ரேல Mysore pak ஸ்வீட்டை ரெடி பண்ணி சேர்க்க போறீங்களோ அந்த ட்ரேல கொஞ்சமா நெய்யோ அப்படி இல்லைன்னா ஆயிலையோ சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தயாரா வச்சிருங்க.
அடுத்ததா கேஸ் ஸ்டவ்ல இந்த மாதிரியான ஒரு அகலமான அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. அதுல நீங்க எந்த கப்பால கடலை மாவை மெஷர் பண்றீங்களோ அதே கப்பால 3 கப்பு அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சர்க்கரையோட அளவு ரொம்ப முக்கியம், கூடுதலாவும் சேர்க்காதீங்க, குறைச்சியும் சேர்க்காதீங்க. இப்ப இது கூட 1 கப்பு அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரையில தண்ணீர் சேர்த்ததுக்கு அப்புறம் பாருங்க, தண்ணீர்ல கரெக்டா சர்க்கரை மூழ்கி இருக்கும். அதே சமயம் சர்க்கரைக்கும் மேல ஒரு 2 நூல் அளவு தண்ணீர் தேங்கி நிற்கும். 1 கப்பு கடலை மாவுக்கு 3 கப்பு சர்க்கரை, 1 கப்பு தண்ணீர். இதுதான் பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட். பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்னு சொல்றதை விட அக்யூரேட்டான மெஷர்மெண்ட்னே சொல்லலாம். ஓகே, இப்போ இந்த சர்க்கரையை தண்ணீர்ல நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சா மட்டும் போதும். ஒத்த கம்பி பதமோ ரெட்டை கம்பி பதமோ தேவையே கிடையாது. இப்ப பாருங்க, நம்ம சேர்த்திருக்கக்கூடிய சர்க்கரை கரண்டியில இப்படி எடுத்து பார்த்தோம்னா சர்க்கரை தட்டுப்படக்கூடாது. அந்த அளவுக்கு கரைஞ்சாலே போதும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி தயாரா மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த இந்த கடலை மாவு மிக்சரை இந்த சர்க்கரை தண்ணி கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா கடலை மாவை இந்த சுகர் சிரப்ல சேர்க்கும் போது கேஸோட ஃப்ளேமை ஃபுல் ஃப்ளேம்ல வச்சுட்டு சேருங்க. கடலை மாவு மிக்சரை முழுசையுமே இந்த சுகர் சிரப்ல சேர்த்ததுக்கு அப்புறமா கரண்டியையோ இல்ல விஸ்கையோ யூஸ் பண்ணி இது மாதிரி கைவிடாம சரசரன்னு அடிப்பிடிக்காத மாதிரி இதை நல்லா ஈவனா கலந்து விடுங்க. இந்த சுகர் சிரப்ல நம்ம சேர்த்திருக்கக்கூடிய கடலை மாவு மிக்சர் நல்லா போய் ஈவனா மிக்ஸ் ஆகணும். இத ஃபுல் ஃப்ளேம்ல வச்சுட்டு கண்டினியூஸா ஒரு 5 நிமிஷத்துக்கு கைவிடாம இதே மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே வந்தோம்னா இந்த கலவை நல்லா அப்படியே கொதிச்சுட்டு கடல் நுரை மாதிரி அப்படியே பொங்கி வர ஆரம்பிக்கும். பாருங்க, உங்களுக்கு பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா கேஸோட ஃப்ளேமை மீடியமா மாத்திருங்க. இனிமே கடைசி வரைக்கும் நம்ம Mysore pak செஞ்சு முடிக்கிற வரைக்குமே கேஸோட ஃப்ளேமை மீடியமா தான் வச்சுட்டு செய்யணும். இப்ப பாருங்க, இந்த கடல் நுரை மாதிரி பொங்கி வந்திருந்ததுல அதெல்லாம் அடங்கிட்டு அப்படியே தணிஞ்சு வந்துரும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா ஆல்ரெடி பாக்கி பாதி அளவு மீதமா எடுத்து வச்சிருந்த நெய் எண்ணெய் கலவையில இருந்து ஃபர்ஸ்ட் பேட்சா கொஞ்சமா சேர்த்துட்டு மறுபடியும் இது கண்டினியூஸா ஒரு 5 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்ப பாருங்க, இதே போல தொடர்ச்சியா கலந்து விட்டோம்னா இதுல சேர்த்திருக்க இந்த நெய்யும் எண்ணெயுமே கம்ப்ளீட்டா இதை அப்சர்வ் பண்ணிடும். அடுத்த ஸ்டேஜா இந்த மாவோட கன்சிஸ்டன்சி இப்படிதான் இருக்கும். மாவை கரண்டியில எடுத்துட்டு மேல இருந்து கீழே விட்டு பாத்தீங்கன்னா இந்த பேட்டர் உடப்படாம இதே போல நூல் மாதிரி வந்து விழுந்துகிட்டே இருக்கணும். விண்டு விண்டு போகக்கூடாது. இது மாதிரி வந்ததுக்கு அப்புறமா பாக்கி மீதமா இருந்த எல்லா நெய் எண்ணெயுமே இதுல சேர்த்துருங்க. இது செகண்ட் பேட்சா சேர்க்கிறோம். மொத்தத்துக்கு இதை நம்ம 2 பேட்சா சேர்த்துட்டு தான் இதை கலர்றோம். பாக்கி இருந்த எல்லா நெய் எண்ணெயுமே முழுசா இதுல சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் கண்டினியூஸா 10 மினிட்ஸுக்கு இதை கைவிடாம கலந்து விட்டுக்கிட்டே வந்தோம்னா இப்ப பாருங்க, மாவோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு நம்ம சேர்த்திருக்கக்கூடிய நெய் எண்ணெய் இதையுமே கம்ப்ளீட்டா அப்சர்வ் பண்ணிட்டு இந்த மாதிரியான ஒரு கட்டியான ரிப்பன் மடிப்பு போல ஒரு பதத்துக்கு வரும். இந்த சமயத்துல நெய் Mysore pak வாசனை நல்ல கம கமன்னு வரும். இப்ப நெய் அதோட தனித்தன்மையை காட்டும். அதோட ஃபைனல் ஸ்டேஜா இந்த கலவை நல்ல சிவந்து நிறம் மாறியும் வந்திருக்கும். இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்ப இமிடியேட்டா கேஸ் ஃபிளேமை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு இந்த கொதிப்பு அடங்கறதுக்குள்ள சுட சுட இருக்கிற இந்த Mysore pak கலவைய தயாரா வச்சிருந்த இந்த ட்ரேல சேர்த்துருங்க. இப்ப நான் இந்த ஒரு ட்ரே பத்தல, அதனால எக்ஸ்ட்ராவா வேற ஒரு டின்ல சேர்த்துக்க போறேன். நீங்க எடுக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க ஒரே ட்ரேவாவும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி டிவைட் பண்ணி ரெண்டு ட்ரேவாவும் சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது பாருங்க மாவோட பதம் எப்படி இருக்குன்னு. அப்படியே ரிப்பன் மடிப்பு அப்படியே விண்டு விண்டு போகாம கண்டினியூஸா இது மாதிரி வந்து விழணும். ஓகே, Mysore pak கலரியாச்சு, அதை சுட சுட ட்ரேல சேர்த்தாச்சு. இது நல்லா கம்ப்ளீட்டா ஆறணும். கிட்டத்தட்ட 5 ஹவர்ஸ்க்கு இதை கம்ப்ளீட் ரெஸ்ட்ல விட்டுறலாம். அதுக்கப்புறம் இது நல்ல சூடெல்லாம் குறைஞ்சி முழுமையா ஆறுனதுக்கு அப்புறமா நைஃபால ட்ரேக்குள்ள இருக்கிற ஸ்வீட்டை சுத்தி கீறி விட்டு அதுக்கப்புறமா டிமோல்டு பண்ணுங்க. சரியான அளவுகளோட அக்யூரேட்டான பதத்தை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களாலையும் இது போல ஒரு பர்ஃபெக்டான சாஃப்ட் நெய் Mysore pak செய்ய முடியும். ஸ்வீட்டை ட்ரேல இருந்து டிமோல்டு செஞ்சாச்சு. இனிமே நம்ம விருப்பப்பட்ட ஷேப்ஸ்ல இதை கட் பண்ணிக்கலாம். பாருங்க, கட் பண்ணும் போது நைஃப் எந்த அளவுக்கு ஸ்வீட்ல ரொம்ப ஸ்மூத்தா இறங்குதுன்னு. ஏன்னா ஸ்வீட் அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கு. நான் இப்ப இதுல இருந்து ஒரே ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்க. மிடில் போர்ஷன்ல பாருங்க, டார்க் லேயர் ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த ஸ்வீட்டோட டெக்ஸ்சரும் சரி டேஸ்டும் சரி 100% ஸ்வீட் ஷாப்ல வாங்கி சாப்பிடக்கூடிய டேஸ்ட் போலவே இருக்கும். நான் இதே போல இன்னொரு டின்லையும் சேர்த்திருந்த ஸ்வீட்டை டிமோல்டு பண்ணி கட் பண்ணிட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். எனக்கு கிட்டத்தட்ட நான் சேர்த்திருக்கக்கூடிய 1/4 கிலோ கடலை மாவுக்கு எனக்கு ஒரு 2 கிலோ அளவிலான Mysore pak கிடைச்சிருக்கு. ஸ்வீட்டோட கலரும் பாருங்க, டெக்ஸ்சரும் பாருங்க. இப்ப இந்த ஸ்வீட்டை உடைச்சு காட்டுறேன் பாருங்க. ஸ்வீட் எந்த அளவுக்கு சாஃப்டா உடப்படுதுன்னு அப்படியே எடுத்து நாவுல வச்சோன்னா கரைஞ்சு உள்ள போயிடும். அந்த அளவுக்கு ஸ்வீட் ரொம்ப சாஃப்டாவும் இருக்கும், சாப்பிடுறதுக்கு அருமையான சுவையில இருக்கும். ஓகே, நீங்களும் வர தீபாவளிக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்க வீட்டில் கண்டிப்பா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.